வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்கப்பா? சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒன் வீக் அப்புறம் இப்பதான் நான்வெஜ் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் சமைக்க போறேன். வாங்க என்ன சமையல் செய்யலாம்னு பார்க்கலாம்.
செவன் டேஸ் ஆச்சுல சாப்பிட்டு, வாய்ஸ்லாம் உள் வாங்கி போயிருக்கு.
செவன் டேஸ் ஆயிடுச்சு. எல்லாருக்குமே கோல்டு ஃபீவர் அதிகமாயிடுச்சுப்பா. இப்போ எனக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. எல்லாருமே கேட்டுட்டே இருந்தீங்க, ரொம்பவே நன்றிப்பா. இப்போ வாங்க நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்துடலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம்ப்பா. பாத்திரம் வச்சிருக்கேன், பாத்திரத்தை தொட்டு கும்பிட்டுக்கலாம். ஏன்னா நானே இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் நானே சமையல் செய்கிறேன். எல்லாமே சுஷ்மி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கொஞ்ச நாள் தண்ணியில் கையெல்லாம் வைக்காதீங்க, அதிகம் வேலைலாம் பார்க்காதீங்க அப்படின்ட்டாங்க. அதனால சுஷ்மி எனக்கு ஃபுல் ரெஸ்ட் கொடுத்தாச்சு. இன்னைக்கு தான் செய்கிறேன். என்ன எடுத்துட்டு வந்து
நீ ரெ- நாலு நாள் எடுத்துக்கோ, நான் ரெண்டு நாள் எடுத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அப்படிதான் ஆயிடுச்சு. அது என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டே தெரியலப்பா, கோல்டுன்னு சொல்லிட்டு தான் போனேன். அப்பதான் சொல்றாரு டாக்டர், உங்களுக்கு ஹெவி ஃபீவர் இருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி இப்போ வந்து ஃபீவர் வரதே தெரியாம இருக்கு, கொஞ்சம் இருக்கவங்க கேர்ஃபுல்லா இருங்க, உடனே டாக்டர்கிட்ட போயிட்டு காட்டுங்கப்பா.
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன மெனு?
மெனு வந்து என்னன்னா, அப்பா வந்து சிக்கன் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சிக்கன் கழுவி எடுத்து வச்சிருக்கேன்.
கா
அது வந்து சிக்கன் வந்து குழம்பு வைக்க போறேன், சிக்கன் குழம்பு. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அவரும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. எறா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க, தெரியுதாம்மா?
ம்
ம், அதுவும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த பக்கம் எறா தொக்கு, இந்த பக்கம் கறி குழம்பு பண்ண போறேன்ப்பா.
ஒன்று மறந்துட்டேன்,
ஒன்றுனா ஓ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அது இதை எடுத்த பிறகு அந்த ஸ்டவ்ல வைப்பேன் பார்த்தீங்களா, அப்போ சொல்லலான்னு இருந்தேன். ஏய், என்ன சுஷ்மி எல்லாமே ஒன்றா சொல்லிட்டாலும் சொல்ற, இப்பயே சொல்லிட்டியே அப்புறம் எப்படிமான்னு. அப்புறம் ஒன்று சஸ்பென்ஸாக வச்சு அதை நீயே கேட்குற.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சஸ்பென்ஸ்.
ஆமாம்,
எல்லாருக்குமே தெரியும் நம்ம நான்வெஜ் செஞ்சாலே அது சாப்பிடுவோன்னு.
காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ டைம் என்னன்னு தெரியுமாம்மா உனக்கு?
ஆமாம், இப்போ பன்னெண்டு ஆயிடுச்சுப்பா. இன்னைக்கு பன்னெண்டரையா?
பன்னெண்டரை. இப்போ நீ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக செய்ய போறன்றதுல தான் இருக்கு.
ஒன்று அதெல்லாம் ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம், ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சிடலாம். டக்கு டக்குன்னு இந்த பக்கம் குழம்பு, இந்த பக்கம் வந்து வறுவல்.
ஓகே, பார்க்கலாம்.
இந்த சாதம் வந்து வடிக்க போகிறேன். ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் சாதம் வந்துடும். அப்படியே மின்னல் அதிரடி மின்னல் சமையல் தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் இன்னைக்கு. ம் இதை முன்ன அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செஞ்சேன்னு வச்சுக்கேன், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.
ம்
புரியுதா? டக்குன்னு நம்ம யோசனை பண்ணி செய்கிறதோட இந்த பட்டை லவங்கம் இந்த இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. வாசனை பொருட்கள் இது கறி குழம்புக்கு போட்டுக்கலாம். பொரியட்டும். இது வேற பட்டுன்னு மூஞ்சில் அடிச்சிடும். அது பார்த்தீங்களா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான்.
பறக்கும்.
ஆமாம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதெல்லாம் போட்டு. ம் நல்லா பொரிஞ்சிருச்சு. சோம்பு நல்லா பொரிஞ்சாதான் அந்த வாசனை வரும், அதுக்காக தான். இப்போ வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் ஒன்றா சேர்த்து போட்டுக்கலாம். சமையல் நம்ம அடிக்கடி என்னதான் வந்து வெஜிடேரியன் சாப்பிட்டாலுமே நான்வெஜ் கொஞ்சம் செஞ்சு சாப்பிட சொல்லாதான் நம்மளுக்கு என்ன உடம்பு கொஞ்சம் ஹெல்த் இருக்கா மாதிரியும் நம்ம கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கா மாதிரியும் தோணுது. அப் என்ன நான் சொல்ல சொல்கிறேம்மா, நான் ஒன்றுமே இல்லைப்பா, நான் அமைதியாக சமத்தா இருந்தேன்.
நீ பண்ண அக்க போறலாம் சொல்லு. ஃபீவருக்கு இதெல்லாம் சாப்பிட இல்லை இல்லை பொய் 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 ஃபீவருக்கு இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா அதுதான் வேணும்னு கேட்குறாங்க. அன்னைக்கு வந்து அப்படிதான் கார குழம்பு வைக்கல,
அது வாய் ரொம்ப கசப்பா இருக்குல்லப்பா, அது காரக்குழம்பு தானேப்பா நல்லா இருக்கும், புளிப்பா வச்சு சாப்பிட. இவங்களுக்குலாம் கே இது பண்ண சொல்ல நான் கேட்டதெல்லாம் செஞ்சு தருவேன். எனக்குன்னு மட்டும் இவங்க வந்து கரெக்டாக சொல்கிறாங்க, டாக்டர் சாப்பிடக்கூடாது சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு.
ஆமா.
ஏன் அதே டாக்டர் உனக்கும் தான் சொன்னார், அப்போ நீ கேட்கலையா? அம்மா வாயெல்லாம் ரொம்ப கசக்குது, புளிப்பாக ஏதாவது வச்சு கொடுமா அப்படின்ட்டு. ஐயப்பா சரி, ஜுரம் மட்டும் வரக்கூடாதுங்க, நாக்கில் டேஸ்டே போயிடுது அது வந்ததுனால. உங்கள் ஏரியாலாம் கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. மழை வெயில் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்ததுனால தான்
புயல் வரா மாரி வந்தது, இங்க வராம போச்சு. கொஞ்சம் மழை இருந்தது சென்னையில.
மழை. அந்த ஒரு மழைக்கு தான், அந்த ரெண்டு நாள் மழைக்கு தான் நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சு.
ஆமா. ஒருத்தவங்க யாரோ பர்டிகுலரா கரெக்டா உனக்கு ஐஸ்
மெசேஜில் அவ்வளோ அழகாக நோட் பண்ணியிருக்காங்க.
ஐஸ்
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா
வெறும் ஐஸ்கிரீம் அப்படி ஒரு கமெண்ட்டு.
அது யாருன்னு தெரியல. ஆனால் ஆக்சுவலாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன்ப்பா, நான் ஆல்ரெடியே வந்து நான் ஸ்வீட்லாம் அதிகம் சாப்பிட்றது கிடையாது, எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டேன். இது என்னுடைய சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு தொடர்ச்சியாக பார்க்குற எல்லாருக்குமே அவங்களுக்குலாம் தெரியும் ஸ்வீட்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன்ட்டு. புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், அன்றைக்கி போனதுனால அது எடுத்து கொஞ்சோண்டு குழந்தைக்கு வெறுப்புறதுக்காக பண்ணது அது. நான் அவ்வளோ ஐஸ்கிரீம் இதெல்லாம் ஆனால் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ஐஸ்கிரீம் ஸ்வீட் ஐட்டம் எல்லாமே எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்மளா கண்ட்ரோலாக இருந்தால் தானே, அதனால எல்லாத்தையும் இப்போ ஸ்வீட் ஐட்டம்லாம் அதிகம் கம்மி பண்ணியாச்சு. இது ஆக்சுவலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் கை வைக்கிறதுனால தான் வந்தது. அதுக்கு தான் தண்ணி என்ன ஜில்லுன்னு ஐஸில் கை வைக்கிற மாதிரி இருக்குப்பா.
சென்னை வந்து ஒரு ஒரு வாரமாவே ஊட்டி மாரி மாறி இருக்கு.
நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி.
செம்ம குளிரு. அந்த பக்கம் யாரா தொக்கமா?
ஆமாம்.
நடுவுல வேற உடம்பு சரியில்லைன்னு ஒரு பக்கம்னா காமெடியா அப்பாவும் அம்மாவும் வேற சண்டை போட்டுக்கினாங்க. அப்பாவின் விழுதுகளுக்காக சொல்லணும்ல.
ம் என்ன சண்டைமா சொல்லு?
அது ஒரு சின்ன காமெடி சண்டை தான்.
அது அதெல்லாம் டெய்லி அவங்கவுங்க வீட்டில் எல்லாம் நடக்கிறது தான், அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது. ம். அது இன்னொரு இன்னொரு வீடியோவில் நம்ம சொல்லலாம். என்ன கேட்கணும்னாங்கன்னா அப்பா எதுக்காக சண்டை போட்டாரு, அது என்ன இதுவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதால் எவ்வளோ பெரிய விபரீதம் நடந்தது அதெல்லாம்.
ஆமா.
எறா தொக்குக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன்ப்பா. இது இந்த பொடிசா நல்லா வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன்.
என்னது வச்சிருக்கியா?
ஆமாம், சுஷ்மி தான்ப்பா கட் பண்ணி, அதுதான் சொல்ல வந்த பொடியை அவள் தான் கட் பண்ணி கொடுத்தானே, நீ அதுக்குள்ள என்னது அப்படின்னு. வெங்காயம்
பட்டி கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவும் அந்த இது வடிவேல் வின்னர் படம் தான். அப்புறம் நான் நோகாம என்னது லெமன்லாம் கட் பண்ணி எல்லாத்தையும் பிழிஞ்சி திரி போட்டு வைப்பேனா.
ஆ ஆ நோவாம எடுத்து விளக்கேற்று வளர்க்கலாம். அந்த மாதிரி இப்போ செய்ய ஏன் என்ன கூட இருந்தால் ஒரு பொம்பளை பொண்ணை இதை ஹெல்ப் பண்ணி தரணும் வீட்டுக்கு எல்லாம் செய்யறதுக்கு.
இதுதான் இதுதான் பிரச்சனையே. இந்த முதல்ல மட்டும் பொண்ணாவே மஸ்ட்டு வந்து பொண்ணாக பொறக்கூடாது.
ம்
அதுலேயே முதல் டாட்டராக வந்து பிறக்கவே கூடாது.
ம் ம்
எல்லாத்துக்கும் வந்து வந்துடுறது, இதை செய்யணும் அதை செய்யணுன்ட்டு.
செய்யணும் செய்யணுன்ட்டு என்ன பிறந்தது எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்க தெரியுமா?
நீ இன்னும் கூட வாஷிங் மிஷினில் வந்து என்னோட துணியை போடவே இல்லை. உன் பையனுக்கு போடுற, அப்பாவுக்கு போடுற, உனக்கு போட்டுக்கிற, கேட்டால் எந்த மட்டும் நான் வந்து இது சொல்லுவேன் அது சொல்லுவேன்ட்டு இன்னும் போடாமல் வச்சிருக்க.
ஏன் சுஷ்மி உனக்கு கை நல்லா தான் இருக்கு. இந்த மாதிரி ஃப்ரீ டைம்ல
அவங்களுக்கும் தான் கை காலம். நீங்கள் வந்து இந்த மாதிரி வளர்க்கறதுனால தான் பசங்க அவங்களோட வேலை மட்டும் தான் செய்யணும்னு அவங்களுக்கு மைண்ட் செட் பண்ணிக்கிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வந்து பண்ண.
ஏன்னா
இப்போ என்ன எப்படி என் துணியை வாஷிங் மிஷினில் போடுன்றியோ அதே மாதிரி தான் உன் பையனையும் நீ சொல்லியிருக்கணும்.
இது வந்து நம்ம வந்து இன்னொரு இது வீடியோவா எடுக்கலாம்ப்பா.
என்ன
பட்டிமன்றம் பையனா பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பட்டிமன்றம் எடுக்கலாம். ஆக்சுவலா இப்ப நானே பாத்தீங்கன்னா
நீங்கள் வளர்க்கும் போதே சொல்லி கொடுத்து வளர்க்கணும், எல்லாமே ஈக்குவலாக செய்யணுன்ட்டு.
ஆமா எல்லாம் சொல்லி கொடுத்து தான் வளர்க்குறோம்.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா செய்யும் போதே அவன் ஆம்பளை பையன் தானே விடு, இது ஒரு வாட்டி எடுத்து போட, தட்டு எடு, கிளாஸ் எடு, அந்த மாதிரி நீ சொல்லவே கூடாது. ஃபஸ்ட்டு தப்பு.
அது அப்படிலாம் நான் சொல்றதே கிடையாதுப்பா. அவனே எல்லாமே செய்வான். இன்னைக்கு கூட அவனே வந்து ஆமா வர சொல்லி அவன் அவனுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்து அவன் உடம்பு முடியாதப்ப அவனே பார்த்துக்கினான்.
என்னது அவன் எல்லாமே செய்வானா?
டிஃபன் செய்யறது எல்லாமே.
அப்படியா?
ஆமா
சரி சரி.
வேலைக்கு போயிட்டு வர சொல்ல கொஞ்சம் டயர்டா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தோணும்.
நீ ஒரு
அவனுக்கு வேற ஆக்சுவலா தெரியல அது எப்படி பண்ணணும் அப்படின்னுட்டு.
அது காரணம் நீ தானே. தெரியாத அளவுக்கு பொத்தி பொத்தி வளர்க்குற.
பொத்தி பொத்தி
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள சாம், அவனுக்கு ஒன்றும் வெக்க விட்டு போகலன்ற மாதிரி.
வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம்.
இதுல காமெடி என்னன்னா உனக்கு ஒரு பையன் இருக்குன்னே தெரில. நிறைய பேர் ஷாம் யாரு?
ஆமா நிறைய பேருக்கு.
நாங்கள் ஃபேமிலியாக வந்து அவன் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வரதுனால அவளாம் வந்து வீடியோவில் இன்வால்வ் ஆக மாட்றான்.
ஆமாப்பா.
அதே டயர்டு டயர்டுன்னு சாக்கை வச்சு படுத்துப்பான்.
இல்ல புதுசா வரவங்களுக்கு தெரியல, எப்பவுமே எல்லாருக்குமே தெரியும். புதுசா வரவங்களுக்கு தெரியும். பழைய வீடியோ இருக்குப்பா, நான் என் பையனோட எடுத்திருக்க வீடியோஸ்லாம் அது மறக்காம நீங்க பாருங்க பாக்குறவங்க.
ஆமாம் ஆமாம். அடிக்கடிக்கு ஃபோட்டோவாக வந்து போடு காணவில்லைன்ற மாதிரி.
சி பாரு. ஆனா சுஷ்மிக்கு வந்து சின்னதுல இருந்தே உனக்கு அவன் மேலனாலே ஒரு இதுதான் இல்ல, அவனை வந்து போட்டா போட்டியாவே நினைக்கிறேன்.
நீ தான் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஆக்குறீங்க.
கூட பிறந்த தம்பின்னு உனக்கு இல்ல.
இப்போது ஒரு குழந்தைங்கள ஈக்குவலாக ட்ரீட் பண்ணால் அதுக்கு அந்த மாதிரி மனசு தோணாது. என்ன எதுக்கு சடன் மாற்றம் அங்கே இருக்கிற
இது அந்த அந்த ஸ்டவ் வந்து நீ என்ன பண்ணன்னு தெரியல. ஏன்னா சுஷ்மி தானே ஒன் வீக்கா சமையல் செஞ்சான்னு சொன்னேன்.
என்னது?
அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பால் எல்லாம்
இதுக்கு தான் நான் நல்லா சொல்கிறேன், யாராவது இதை பார்க்குறீங்கன்னா வந்து கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி மற்றவங்களுக்கு உதவி மட்டும் செய்யக்கூடாது. செஞ்சால் இந்த மாதிரி குறை சொல்கிறது, நீ என்ன பண்ணன்னு தெரில.
பின்ன எப்படி அது ஸ்லோவா எரியுது பாரு.
இப்போ எங்கள் அம்மா எப்படின்னு கொஞ்ச நேரத்தை சொல்கிற பாருங்க. வெங்காயம் அரிஞ்சிட்டு இருந்தேன், ஒரு தட்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்து தாமான்னு சொன்னேன். அந்த தட்டு அவங்க தான் கழுவி எடுத்துகிட்டு வந்தாங்க, அதை மறந்துட்டாங்க போல. அது கீழே கொசு வாழனவோ ஒட்டிருச்சு போல. இந்த தட்டு எடுக்கும் போது ஒரு என்ன என்னன்னு தெரியல, பீட்ரூட் பீட்ரூட் தோல் என்னன்னு தெரியல, ரத்தம் வர்ற மாதிரி இருந்துச்சு.
கொசு இல்ல, பீட்ரூட்டை வச்சிருக்க அது.
அதனால வந்து இது என்ன தட்டு கீழே ஏதோ ஒட்டி இருக்குன்னா உடனே நீ எத்தனை போன தட்டு தானே அப்படின்ட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், நீ தான் இந்த தட்டு எத்தனை வந்தா. ஆ நான் நல்லா கழுவி தானே குத்தேன், அதெல்லாம் ஒன்றும் இருக்காதான். இந்த மாதிரி வந்து பேச்சை மாற்றி மாற்றி பேசுறது இப்பெல்லாம் வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இது இது அப்படிலாம் கிடையாது. நான் தட்டை கழுவி தான்ப்பா எடுத்துட்டு வந்தேன். இப்போ நான் திடீர்னு அப்படி சொன்னா என்ன சொல்லுவோம்? நீ எடுத்துட்டு போன தட்டில் தான் அப்படி இருக்கும்னு சொல்ல தான் செய்வோம். ஏன் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்ல.
அந்த ரெண்டு இந்த கயிறை தூக்கி அப்படி போடுமா, இங்கேருந்து ஏதோ வளைஞ்சு தொங்குற மாதிரி இருக்கு,
அது கைப்பிடி புடிச்சு புடிச்சு பாரு, இது எல்லாம் இதுவாயிடுச்சு போல இருக்கு.
அதை மாற்றணும்.
அது எனக்காக தான் அது இந்த ஜன்னல் அப்படி இழுக்கிறது, மூடுறது, வைக்கிறதுன்னு. பரவாயில்ல சுஷ்மி, ஒரே இப்போ புலம்பிட்டே இருக்க போல இருக்க நீ. ம்
பெண் பிள்ளைகளை எப்படி பார்க்கணுமோ அப்படி பாருங்க.
ஐயோப்பா பாப்பா பாப்பா பாப்பா, பெண் பிள்ளைகளை எப்படி பார்க்கணும்? ரெண்டு கண்ணால தான் பார்க்கணும். ம்
இதெல்லாம் ஒரு காமெடி தான், அழிஞ்சு போன காமெடி.
எல்லாம் ஆமா, பின்ன என்ன உனக்கு எல்லாம் செஞ்சு நீங்களே சொல்லுங்கப்பா, நான் சுஷ்மி எப்படி பார்க்குறேன் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ம்
அவங்களும் அதே தான் சொல்லுவாங்க, கண்ணால தான் பாக்குறீங்கன்னு. காமெடி.
ரெண்டு ரெண்டு கண்ணால பார்க்கணும். சிக்கன் குழம்பு மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கன் போட்டு சிக்கனும் நல்லா வதங்கணும்.
ம்
வதங்கினா என்ன ஆகும் சொல்லு? குழம்பு வந்து டேஸ்ட்டாக வரும்.
வதங்கணும்.
ம் நல்லா மசாலா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி அந்த ஜூஸியாக நல்லா சிக்கன் வந்து ஊறி மசாலாவோட
என்ன எறா தொக்குல ஏதோ பறக்கிற மாதிரி தெரியுது,
பறக்குதா? என்ன பறக்குது? ஆவி தான் பறக்குது. என்ன
ஏதோ எகிரி குச்சி ஓடின மாதிரி இருந்துச்சு.
நீ வேற கம்னு இரு. கஷ்டப்பட எல்லாத்தையும் எண்ணெயெல்லாம் ஊற்றி வதக்கிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். எறாக்கு வந்து இந்த வெங்காயம் வதங்கணும், அதுதான் அதுவுடைய டேஸ்ட்டு. என்ன
அம்மா நிறைய பேர் நினைப்பாங்க சுஷ்மி செஞ்சு குத்தா செஞ்சு குத்தான்றாங்க, ஆனா அதுக்கான ப்ரூஃபே இல்லை, எடுத்துட்டு வந்து சொன்னா வெறும் சொன்னா மட்டும் போதுமா அப்படின்ட்டு.
ம் ஆமாம் ஆமாம் ஆ ஆமாப்பா. சுஷ்மி வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய சேனல் ஒன்று இருக்குப்பா. அதில் வந்து அவளுடைய ரெசிபி எல்லாம் போட்டுட்டு இருக்கா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவள் ஃபர்ஸ்ட்லேருந்தே பண்ணிட்டு இருக்கா.
ம் அது ஏமா
அவள் வந்து யாருடைய இல்லை இல்லை நீ யாருடைய இதுவும் வேணான்னு சொல்லிட்டு நீ எதனா ஓனாவே பண்ணிட்டு இருக்க.
அது வந்து என்னன்னா சொல்லியிருக்கலாம், பட் ஆனா யாருக்கும் என்ன சொல்றது, அது அப்படியே இருக்கட்டும், நம்ம எதுக்கு அதை பிரபலம் படுத்தணும் அப்படின்ற மாதிரி.
அதனால வந்து ஆ வேணாம் ஆ அப்படின்னு சொல்லி விட்டுருக்கா. கண்டிப்பாக நான் வேணா இது கொடுக்குறேன், லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அவளுடைய ரெசிபிலாம் இன்னும் சூப்பராகவே இருக்கும்ப்பா. இப்போ என்ன
அது வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் கண்டென்ட் மாதிரி கெட் ரெடி அந்த மாதிரிலாம் வந்து போட்டுட்டு இருக்கேன்.
ஆமாம் போட்டுட்டு இருக்காங்க, பாருங்க, மறக்காம செக் பண்ணு.
ஆனா நான் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சதே அது, அதுக்கப்புறம் தான் எங்க அம்மாவுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தேன்.
ஐயோ அது சுஷ்மி சேனல்ல நான் இருப்ப பார்த்தீங்கன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க இது அம்மாவான்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு உண்மையா பேச
யாருக்கிட்டயோ நாலு அடி வாங்கின மாதிரி பேசுவாங்க எல்லா வீடியோலயும்.
அப்போ எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம தான் இருந்தது ஆக்சுவலா. இருந்தாலும் பேசுறது எனக்கே ஆச்சரியமா இருக்குது.
அதுல வந்து எங்க அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்த ரெசிபிஸ் எல்லாமே நான் வீடியோ போட்டிருப்பேன், பார்க்கணும்னு நினைக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க.
கண்டிப்பாப்பா.
என்ன அதே சப்போர்ட் சுஷ்மிக்கும் கொடுங்கப்பா. எனக்கு எப்படி சப்போர்ட் பண்றீங்க அதே சப்போர்ட் சுஷ்மிக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
அம்மா ரெடியா?
என்னடி ஆ ரெடி பண்ணுறடி. இதோ அவ்வளோதான்.
எந்த லெவலில் இருக்கு சமையல்?
இது கறி குழம்பு ரெடி. தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. தேங்காய் மிளகு கசகசா அரைச்சி ஊற்றிருக்கேன். ஒரு கொதி கொச்சோடனே கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
ம்
இந்த மாதிரி எறாவையும் சிம்மில் வச்சுருக்கேன். ரெடி ஆயிடுச்சுன்னா அதுவும் ஆமாம் சூப்பராக இருக்கா?
எறா தொக்கு ரெடி ஆயிட்டு இருக்கா? ம் ஆனால் நான் சாப்பிட மாட்டேன்.
ரெடி ஆயிடுச்சு. இருந்தாலும் பார்க்கறதுக்கு எப்படி கலர்ஃபுல்லாக சும்மா சக்க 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 சூப்பராக இருக்குல்ல?
ஆ நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, சூப்பராக இருக்கு.
சக்க சக்க சக்க.
ம் அந்த பக்கம் முட்டை,
அதான் இந்த பக்கம். ஆனால் சிக்கன் இது பொரிக்கணும் இப்போ.
அதை பொரி, அதாம்மா மெயின் டிஷ்ஷே.
ம்
ஓகே, ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன்.
சமையல் எல்லாம் ரெடி. நம்ம வீட்டில் இன்னைக்கு சாதம், கறி குழம்பு, எறா வறுவல், முட்டை அணுகுண்டு மிதக்குது.
ம் அது என்ன கறி குழம்புல ஏதோ?
அணுகுண்டு அப்படியே போட்டாச்சு, சூடாக இருக்கும்னு சொல்லிட்டு. நல்லா கறி குழம்பு சூப்பராக தேங்காயெல்லாம் அரைச்சி விட்டு மிளகு போட்டிருக்கேன், நல்லா இருக்குது காரசாரமாக.
ம்
எறா தொக்கு பண்ணியிருக்கேன் அப்பாவுக்கு. நல்லா எறாவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, எறா சூப்பராக கிடச்சிதுன்னு வாங்கிட்டு வந்தார்.
ம்
அதுக்கப்புறம் எப்பவுமே வழக்கம் போல் உனக்கு பிடிச்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சுட சுட.
ஆவி பறக்குது.
ஆமாம் ஆமாம், மிளகு ரசம் வச்சுருக்கேன், அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அது ரசமுமா? ஓகே.
அப்பா வரதுக்கு லேட் ஆகும் சொல்லிட்டாரு, நம்மள சாப்பிட சொல்லிட்டாரு. ஆனால் நான்வெஜ்னாலே கொஞ்சம் சுட சுட சாப்பிட்டா தானே சூப்பராக இருக்கும்.
அப்பாவுக்கு ஏதோ வேலை இருக்கான், ரெண்டு வண்டி வந்திருக்கான், அதனால அதை முடிச்சுட்டு தான் வருவேன்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நாளைக்கு அப்புறம்ப்பா இந்த மழையில கொஞ்சம் வேலையும் டல்லாக தான் இருந்தது. இப்போதான் கொஞ்சம் வண்டிங்க வர ஆரம்பிக்குது. அவர் டூ வீலர் மெக்கானிக்கு, இப்போதான் வண்டிங்க வரதுனால அவர் செஞ்சுட்டு தான் வரேன்ட்டாரு. எங்களை சாப்பிட சொல்லிட்டாரு. எனக்கு எப்பவுமே நான்வெஜ்னாலே கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். அதுக்காக தான் சுட சுட சாப்பிட்டா சாப்பிட்றதுக்கு சாப்பாடு போட்டிருக்கேன்.
அப்போ மற்ற எல்லா டிஷ்ஷும் ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுத்தா சாப்பிடுவியா?
அது வந்து உங்க விருப்பம். என்னுடைய எனக்கு பிடிச்சது வந்து நான் சூடாக தான் சாப்பிடுவேன். நான் நான்வெஜ்னாலே சொல்றேன். நீ
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் யாரும் என்னிடம் வராதீர்கள் தோழர்களே.
எதுக்குமா எல்லாருக்கும் சேர்ந்து தான் செஞ்சிருக்கிறது.
என்னோட ஃபேவரட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன்.
உனக்கு வை, எனக்கு ஒன்று வை. சுஷ்மியுடைய தாராள குணத்தை பாராட்டுங்க. இங்க பாருங்களேன், அதுல இருந்து அந்த மசாலா கூட இல்ல, மசாலால அந்த ஸ்பூன்ல ஒட்டி இருக்குது, அப்படி கீழே செதறது அது.
கீழே விழ வேண்டியது ஒரு தட்டில் விழுந்துச்சு.
அவ்வளவுதான் உனக்கு.
இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான லஞ்ச் தான்.
இந்தா உனக்கு. ம்
அதுவும் வந்து சுவையான சிக்ஸ்டி ஃபைவும் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம சமையலெல்லாம் ரெடி, நம்ம போய் சாப்பிடலாமா?
ம் ஆமா, நாங்க எல்லாம் சாப்பிட போறோம்ப்பா.
அவ்வளோதான் சொல்லு.
நீங்களும் ஆமா
எப்பவுமே வந்து காமிச்சு வெறுப்பேத்தி கூப்பிடு, வாங்க உறவுகளே.
சரி, அப்படி இல்லை, அப்படியே அம்மா சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. புதுசா பாக்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் எங்களுக்கு தொடர்ச்சியா சப்போர்ட் பண்ணுங்க. லட்சுமியுடைய சேனலுடைய லிங்க்கும் நான் கொடுக்குறேன்ப்பா, அதுவும் நீங்க பாருங்க. பார்த்துட்டு எங்களுக்கு உங்க சப்போர்ட்டாவும் ஆதரவும் கொடுங்கப்பா. ஆ இப்ப சமையல் எல்லாம் சுட சுட ரெடியா இருக்கு.
ஓகே, நம்ம போய் சாப்பிடலாம். வாங்க உறவுகளே, சாப்பிடலாம்.
வாங்க உறவுகளே சாப்பிடலாம்.